பீகாரில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் காலை 11 மணி நிலவரப்படி 31.38% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகார் சட்டசபை தேர்தல் 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. 243 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ள நிலையில் முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு கடந்த 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதுவரை இல்லாத அளவு 65.08% வாக்குகள் முதற்கட்ட தேர்தலில் பதிவாகின. இந்த நிலையில் மீதமுள்ள 122 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று காலை முதல் விறுவிறுப்புடன் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் காலையில் இருந்தே ஆர்வமுடன் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். காலை 9 மணி நிலவரப்படி 14.55% வாக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் 11 மணி நிலவரப்படி 31.38% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகார் சட்டசபை தேர்தலுடன் ஒடிசா மாநிலம் துவப்படா சட்டசபை தேர்தலுக்கான இடைத்தேர்தலும் இன்று நடக்கிறது. பிஜி ஜனதா தளம் எம்எல்ஏ ராஜேந்திர டோலாகியா மரணமடைந்ததால் அங்கு இடைத்தேர்தல் நடக்கிறது. மொத்தமாக பீகாரில் பதிவான 2 கட்ட வாக்குப்பதிவுகளும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவும் வரும் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன.